இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. ஏன், இந்த உலகமே நிரந்தரமில்லை. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவில் வைத்து வாழ வேண்டும். பிறக்கும் குழந்தை குழந்தையாகவே இருப்பதில்லை, வளர்ந்து கொண்டேதான் செல்கிறது. நமக்கு பிடித்தமான விஷயங்கள், வீடு, பணம், உடல், அழகு, இவை அனைத்தும் நமக்கு நிரந்தரமாக அப்படியேவா இருக்கின்றது? இல்லை, மாறிக்கொண்டேதான் இருக்கிறது. நம்முடன் இருந்தவர்கள் கூட இன்று இருக்கலாம், நாளை இல்லாமல் போகலாம். ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தோளை பிடித்து கொண்டு இந்த உலகில் ஒரு அந்நியன் போல அல்லது ஒரு பயணியைப் போல இரு என்று கூறினார்கள். மேலும் நீங்கள் மாலை வரை உயிர் பிழைத்தால் காலையில் உயிருடன் இருப்பீர்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். மேலும் நீங்கள் காலை வரை உயிர் பிழைத்தால் மாலை வரை உயிருடன் இருப்பீர்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள் என்றார்கள். இந்த வாழ்க்கை ஒரு நிழலை போல தான். நிழலை பாருங்க, அது எப்போதும் உங்களை பின்தொடரும், ஆனால் அதை நீங்கள் பிடிக்க முடியாது. அது போல தான் இந்த உலக வாழ்க்கையும். நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், சில மகிழ்ச்சிக்காகவும், சில ஆசைகளுக்காகவும், சில இடங்களுக்காகவும், சில நபருக்காகவும். ஆனால் நம்மால் எதையும் நிலையானதாக கையில் வைத்துக்கொள்ள முடியாது. நிழல் எப்படி சூரியன் மறைந்ததும் காலையில் போய்விடுதோ அது போல தான் இந்த உலக வாழ்க்கையும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமே என்று வேறில்லை, இன்னும் நிச்சயமாக மறுமையே நிலையானது என்கிறான். நம் வாழும் காலத்துல நிழலை விரட்டாம ஒளியை நோக்கி பயணிப்போம். இந்த உலக வாழ்க்கை ஒரு தேர்வு அறை போன்றது தான். அது சரியா எழுதி தேர்ச்சி பெறுவதும் தவறா எழுதி தோல்வி அடைவதும் நம்ம செய்கிற செயல்களில் தான் இருக்கு. நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு சந்தோஷமும் சோதனையும் கூட ஒரு தேர்வு தான். இந்த நேரங்களில் நம்ம இறைவனிடத்துல எப்படி நடந்துக்கிறோம் என்பதற்கான தேர்வு. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நமக்கு வரக்கூடிய இன்பம் துன்பம் இது ரெண்டுமே மாறி மாறி வரக்கூடியது தான். இது இரண்டுமே நிரந்தரம் கிடையாது. நமக்கு நிரந்தரம் என்றால் அது மறுமையுடைய வாழ்க்கை தான். நம்மை நிரந்தரமாக நேசிக்கக்கூடியவன் என்றால் அது நம்முடைய இறைவன் மட்டும்தான். எனவே தொழுவுங்கள், துவா செய்யுங்கள், பாவ மன்னிப்பை தேடுங்கள், நல்லதை செய்யுங்கள், இறப்புக்கு தயாராக இருங்கள். ஏனென்றால் நம் குழந்தையாக பிறக்கும் போது எதுவும் இல்லாமல் எப்படி இந்த உலகத்திற்கு வந்தோமோ அதே போல் எதுவும் இல்லாமல் தான் திரும்பி செல்வோம். ஒன்றை தவிர, நாம் செய்த நல்ல அமல்களை தவிர.